நான் இந்தியாவில்தான் பிறந்தேன், வளர்ந்தேன், இங்கேயே நர்சிங் படித்தேன். ஆனால் நான் இந்தியாவின் குடிமகள் இல்லை என்பதால் எனக்கு சரியான வேலைவாய்ப்பு இல்லை என்கிறார். இவர் கோவை பூலுவப்பட்டி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிப்பவர். இவரை போன்றே கல்வி தகுதி பெற்ற பலரும் முறைசாரா வேலைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். படித்த ஆண்கள் பலரும் பெயிண்டராகவும் கூலி வேலைகளுக்கும் செல்வது இதுபோன்ற முகாம்களில் இயல்பான காட்சிதான். முகாம்களில் வசிப்போருக்கு என்று எப்போது கட்டுப்பாடுகள் வரும் என்று தெரியாது. பிரதமர் வந்தாலும் சரி, மூத்த தலைவர்கள் நகருக்கு வந்தாலும் சரி, முதல் கெடுபிடி ஈழத்தமிழர் முகாம்களுக்குத்தான். அன்றைய தினம் முகாம்களில் இருந்து யாரும் வெளியே செல்ல முடியாது. இப்படிப்பட்ட சூழலில் முறைப்படுத்தப்பட்ட தனியார் துறை பணிகளை கூட நினைத்து பார்க்க முடியாது என்பதுதான் நிலை. மதுரையில் உள்ள அகதிகள் முகாம் ஒன்றில் நமது செய்தியாளர் சென்றபோது, அடிப்படையில் நாங்களும் இந்திய தமிழர்கள்தான் என ஆதங்கத்துடனும் ஆதாரங்களுடனும் தெரிவித்தனர்.
எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க சார். வெறும் தகரம். அந்த தகர வீட்டுக்குள்ளே எங்களால் இருக்கவே முடியலை சார். ஐயோ, செத்துறலாம் போல் இருக்குது. ஒரு ஓலை வீட்டை கொடுத்துருந்தா கூட நிம்மதியாக இருந்திருப்போம். புள்ள குட்டிகளோட வெளில நடுமுனா அந்த வெயிலுக்கு அப்படியே கொதிச்சு எழும்புறோம். ஒரு பிடி சோறு தின்ன முடியலை காய்ச்சி. நான் தச்சு தான் பொழைச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் சார். இந்த வீட்டுக்குள்ளே இருந்து இந்த ஒரு சின்ன ஒரு கிச்சன், ஒரு ரூமு, பாத்ரூம் கூட லைனில் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே இருந்து தச்சு என்னென்னு தச்சு சாப்பிட்றது சார்? தையல் கூலி கொடுக்குற சம்பளம் எங்களுக்கு பத்தாது. அதை இதை வாங்குறதுக்கு போகும். இதை விட்டுட்டு இந்த 24 மணி நேரம் இந்த வெயில் அடிக்கிற அடிக்கு ராவுலையும் படுக்க முடியலை, பகலையிலையும் தூங்க முடியலை. இப்படி நிலமையா இருக்குது. எங்களுக்கு வீட்டுக்கு ஒரு சென்டிங் போட்டு கொடுத்துருந்தா கூட பரவாயில்ல, ஒரு ஓலையை போட்டு மேய்ஞ்சி கொடுங்க சார், அப்போ கூட நாங்கள் நிம்மதியாக இருந்துட்டு போனோம். ஒன்றுமே இல்லாமல் வெறும் மொட்டை தகரத்தை போட்டு கொடுத்துட்டு துடிச்சு புழுவாக துடிக்கிறோம் சார். உடம்பெல்லாம் அப்படி ப்ரெஷர் மாதிரி வருது, தலை சுற்றிட்டு. இந்த வயசு போன நேரத்தில் இப்படி கிடந்து சாக முடியுமா சார்? ஏதாவது உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். எங்களுக்கு ஒரு நல்ல வீடாக பார்த்து இந்த வீட்டுக்காவது இது பண்ணி போடுங்க, இல்லாட்டி இடத்த கூடி மாற்றி போடுங்க சார். எங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், நல்ல இடமா கட்டி கொடுங்க இல்லாட்டி.
கோவை பூலுவப்பட்டி முகாமில் நமது செய்தியாளர் குழு சென்றது. ஆஸ்பேட்டாஸ் ஷீட் கூரைகளை கொண்ட வீடுகள் நிறைந்த அந்த குடியிருப்பில் கழிவு நீரகற்று வசதிகள் முறையாக இல்லை. நமது செய்தியாளரிடம் பேசிய 12ஆம் வகுப்பு மாணவியான படித்தாலும் தனக்கு எதிர்காலம் இல்லை என ஏக்கத்துடன் கூறுகிறார்.
+1 படிக்கிறேன். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் கவர்மெண்ட் பேங்க் மேனேஜராக ஆகணும். ஆனால் இதில் வந்து எனக்கு குடியுரிமை இல்லாதனால நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கோ நீட்டோ இல்லை ஒரு லாவோ என்னால் படிக்க முடியாது. இதே குடியுரிமை இருந்துச்சுன்னா இனியே பேங்க் மேனேஜர் லாக்கு அப்புறம் நீட் எக்ஸாம் எழுதி என்னால் பாஸ் பண்ண முடியும். இப்போ குடியுரிமை கொடுத்தாங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு பேங்க் மேனேஜர் ஆக முடியும். இப்போ குடியுரிமை இல்லாதனால என்னால் படிக்கிறது வேஸ்ட் ஆக மாதிரி இருக்குது.
நர்சிங் முடித்துள்ள குறைந்த சம்பளத்திலேயே காலம் முழுவதும் வேலை பார்க்கும் நிலை தனக்கு உள்ளதாக வேதனை தெரிவிக்கிறார்.
நான் வந்து நர்சிங் முடிச்சிருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு குடியுரிமை இல்லாதனால எங்களுக்கு வந்துட்டு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது இல்லை. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் கம்மி சம்பளத்தில் தான் வேலை செய்கிறோம் நாங்கள். கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கெங்கே வந்து உங்களுக்கு வரவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கிடைக்குது. நாங்கள் இலங்கையிலேருந்து வரோம், எங்களுக்கு மட்டும் குடியுரிமை கிடைக்கல. கிடைச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். ரொம்ப வருஷமாக இங்கே தான் இருக்கிறோம். நாங்கள் பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கிறோம். இங்கே தான் பிறந்தோம். ஆனால் எங்களுக்கு எங்கள் குடியுரிமை கிடையாது. இப்போ வந்தவங்களுக்கெல்லாம் குடியுரிமை கொடுக்குறாங்க. எங்களுக்கு கொடுத்துட்டா நல்லாயிருக்கும்.
தங்களுக்கும் குடியுரிமை வழங்கப்பட்டால் கிடைக்கும் சம்பளத்தை சேமித்து நிலம் வாங்கி அங்கு வீடு கட்டிக் கொள்வோம் என கூறும் இவர்கள், யார் குடியுரிமை வழங்கினாலும் அவர்களுக்குத்தான் தங்களின் வாக்குகளை எதிர்காலத்தில் வழங்குவோம் எனவும் கூறுகின்றனர்.
ஒரு கம்பெனியில் போயிட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணாலும் ஃபஸ்ட்டு ஓட்டு ஐடி கேட்குறாங்க, சரிங்களா? ஓட்டு ஐடி, உங்களுக்கு குடியுரிமை இருக்கா? ஃபஸ்ட்டு எடுத்ததுமே குடியுரிமை இருக்கான்னு தான் கேட்குறாங்க. அப்போ அதெல்லாம் இல்லைன்னா இப்போ நான் எங்களுடைய லைஃப் போச்சு. இனி பிள்ளைங்க லைஃப் வேணும்ல எங்களுக்கு, பிள்ளைங்களோட எதிர்காலம் வேணும்ல, அதுவும் ஸ்பாயில் ஆயிடுச்சு. அப்போ இந்த குடியுரிமைன்னு ஒன்று கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்குவோம்ல. அதை ஏன் இந்த இந்திய அரசாங்கத்தில் ஏன் இன்னும் கொடுக்காம இருக்காங்க? நாங்கள் 30 வருஷமாக சம்பாதிக்கிறோம். 30 வருஷமாக சம்பாதிச்சு சாப்பிட்றோம், குடிக்கிறோம், தின்றோம், முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு குடியுரிமைன்னு ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் 2 சென்ட் இடத்த வாங்கியிருப்போம். அதுக்கு ஒரு லோன் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்போ நாங்கள் அந்த இடத்துக்கு லோன் போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா நான் அந்த லோனை கட்டுறதுக்கு கரெக்டாக இருந்திருக்கும், எங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருந்திருக்கும். இன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் நாங்கள் 35 வருஷமாக இதே வாழ்க்கை தானேங்க சார் வாழ்ந்துட்டு இருக்கோம். குடியுரிமை எங்களுக்காக கூட நாங்கள் கேட்கல. எங்கள் காலம் முடிஞ்சு போச்சு. எங்கள் பிள்ளைங்க காலம், அவங்க ஃபியூச்சருக்கு அது கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படி தான் கேட்குறோம் நாங்கள். இப்போ ஸ்ரீலங்காவுக்கு போனால் இப்போ அங்கே எங்களுக்கு குடியுரிமை இல்லை, இப்போ இங்கே இருந்தாலும் இல்லை. அப்போ கடைசி வரைக்கும் அகதின்ற போர்வையிலே நாங்கள் வாழணுமா? ஒவ்வொரு எலெக்ஷன் வரும்போது அந்த கட்சிக்காரங்க குடியுரிமை கொடுக்குறேன்றாங்க, இந்த கட்சிக்காரங்க குடியுரிமை கொடுக்குறாங்க. கடைசியில் எந்த கட்சியுமே அவங்கவுங்க தேவையில பூர்த்தி பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. குடியுரிமைன்னு ஒன்று கொடுக்க தானே வேணுங்க சார். குடியுரிமையை கொடுத்துட்டா நாங்கள் எங்கள் பாட்டுக்கு நாங்கள் சரி, எந்த கட்சிக்காரங்க குடியுரிமை கொடுக்காங்க அந்த கட்சிக்காரங்க கண்டிப்பாக நாங்கள் ஓட்டு போடுவோம். குடியுரிமை மட்டும் தான் சார் கேட்குறோம். தயவு செஞ்சு இந்த மத்திய கவர்மெண்ட்டுக்கும் இங்கே இப்போ தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கும் நாங்கள் ஒன்றே ஒன்று கேட்குறது, கையை கூப்பி கேட்குறோம், குடியுரிமை மட்டும் கொடுங்க, வேறு எதுவுமே எங்களுக்கு வேணாம்.
முகாமிலேயே பிறந்து வளர்ந்தவர்களானாலும் அவர்களின் பள்ளி கல்லூரி படிப்பு வரையிலும் பெரிதான எந்த சிக்கலும் இருப்பதில்லை. ஆனால் வேலைவாய்ப்பு என்று துவங்கும்போது கெடுபிடிகள் இருக்க துவங்குகிறது. முகாம்களை கண்காணித்து வரும் கியூ பிரான்ச் போலீசார் வேலைக்கு செல்ல துவங்கிவிட்டால் குறித்த காலத்தில் தணிக்கையில் நேரில் ஆஜராக வேண்டும் என கெடுபிடி விதிக்கின்றனர். தொடர்ச்சியாக 3 தணிக்கைகளில் ஆஜராக தவறும் பட்சத்தில் 4வது தணிக்கையில் குறிப்பிட்ட நபரின் பதிவு முகாமிலிருந்து நீக்கப்படும். உள்ளூருக்குள் படித்த இளைஞர்களுக்கு நல்ல சம்பளத்தில் வேலை கிடைப்பதில்லை. இதனாலேயே பெரும்பாலானோர் 10ஆம் வகுப்புடன் படிப்பை நிறுத்திவிட்டு கூலி வேலைக்கு செல்கின்றனர். பெண்களில் குறைந்த வயதில் திருமணம் செய்வதும் அதிகமாக நிகழ்கிறது.
என்ன டிகிரி முடித்தவங்களுக்கெல்லாம் வேலைகள் இல்லை.
அதுக்குரிய அந்த படிப்புக்கு தகுந்த வேலைகள் இல்லை இங்கே. பொண்ணு இப்போ ஒரு இடத்துல போய் இப்போ போன மாதம்தான் போய் வேலை செஞ்சாங்க. ஒரு மாதம் வேலை செஞ்சாங்க. அந்த ஆதார் கார்டு வந்து சென்னை வெரிஃபிகேஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் அவங்க வந்து ஒரு மாதம் முடிஞ்சுது. அவங்க வந்து கேட்டாங்க, அந்த பொண்ணு என் பொண்ணுகிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஸ்ரீலங்காவா அப்படின்னா ஆமாம் அப்படின்னோன்னு, சாரிம்மா அந்த ஸ்ரீலங்காக்காரவங்களுக்கு இங்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதைத்தான் சொல்கிறேன், படித்தவங்களுக்கு இங்கே வந்து வேலைகள் இல்லை. ஒரு கவர்மெண்ட் வேலையோ இல்லை ஒரு நல்ல வேலைகளோ அந்த மாதிரி வேலைகள் இல்லை.
முகாம்களில் வசிப்போரின் மனவாழ்வு சட்டங்கள் தொடர்பாக சட்ட நிபுணர்களிடம் கேட்டபோது, ஈழத்தமிழர் முகாம்களில் வசிப்போர் இந்திய குடிமக்களை திருமணம் செய்தால் இந்திய குடிமகனாக அங்கீகரிக்கப்படுவார்கள். இதன் பிறகு இவர்கள் அகதிகள் முகாம்களில் கிடைக்கும் மானியங்களையோ உதவிகளையோ பெற முடியாது. இலங்கை தமிழர்களை மத்திய அரசு இந்துக்களாக கருத மறுப்பது ஏன் என கேள்வி எழுப்புகிறார் தந்தை பெரியார் திராவிடக் கழகத்தின் பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன்.
குடியுரிமை திருத்த சட்டம் முஸ்லிம் மக்களுக்கு மட்டும் எதிரானதல்ல. இலங்கையில் ஈழத்தில் வாழக்கூடிய தமிழர்களுக்கும் எதிரான சட்டமாகத்தான் அது இருந்து வருகிறது. பர்மா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளிலிருந்து வரக்கூடிய இந்துக்களை, பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய இந்துக்களை ஏற்போம் என்று சொல்லுகின்ற அரசு இலங்கையிலிருந்து வரக்கூடிய ஈழத்தமிழர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் குடியுரிமை வழங்க முடியாது என்று இவர்களின் திருத்த சட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஈழத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் வணங்கக்கூடிய அத்தனை கடவுள்களையும் அதே பண்பாட்டையும் உடையவர்கள் கொண்டு இந்துக்களாக இருக்கக்கூடிய ஈழத்திலிருந்து வரக்கூடியவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னால் அதில் உள்நோக்கம் இருக்கின்றது. அவர்கள் இங்கே வாழக்கூடிய மக்கள் மீது அக்கறை அல்ல, அவர்கள் ஈழத்தமிழர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக அவர்கள் மறுக்கப்படுகின்றார்கள்.
இந்த தேர்தலிலும் கச்சத்தீவிலிருந்து பிரச்சனையை துவங்கியுள்ளது பாரதிய ஜனதா கட்சி. இத்தோடு தங்களுக்கான குரலும் ஒலிக்குமா என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் முகாம்வாழ் ஈழத்தமிழர்கள்.